ஓசூரில் ரத்னா சிட் ஃபண்ட்ஸின் 7வது கிளையை பாமக எம்எல்ஏ, மேயர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தருமபுரியை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ரத்னா சிட் ஃபண்ட்ஸ் என்கிற நிறுவனம் தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் 6 இடங்களில் செயல்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரே பழனியப்பா கட்டிடத்தில் 7வது கிளை தொடங்கு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தருமபுரி பாமக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த நிலையில் ஓசூர் மேயர் சத்யா குத்துவிளக்கு ஏற்றினார். விழாவில் ரத்னா சிட்ஃபண்ட்ஸ் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஹரிகிருஷ்ணன், கிருஷ்ணகிரி பாமக மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இதுகுறித்து ரத்னா சிட்ஃபண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் ஹரிகிருஷ்ணன் கூறும்போது, தற்போது ஓசூரில் 7வது கிளை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே 8வது கிளை விரைவில் தொடங்க உள்ளதாகவும் கூறினார்.
கடந்த 8 ஆண்டுகளாக தருமபுரி மாவட்டத்தில் 5 கிளைகளை Rathna chit fund, Rathna HB chit fund என்ற பெயரிலே 5 கிளைகளையும், அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளியில் ஒரு கிளை 6வது கிளையாகவும், இப்பொழுது ஒசூரில் 7வது கிளையாக நமது ஒசூர் மக்களுக்காக இனிதே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 8 ஆண்டுகளாக சுமார் 5000 வாடிக்கையாளர்களை கொண்டு மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.